I welcome you to learn English. எனக்கு உதவி செய்கிறீர்களா? ஒரு blank இருக்குது, அப்புறம் you help me அப்படின்னு இருக்குது. அந்த பிளாங்க்கில் will வருமா would வருமா? அதே மாதிரி கீழே இருக்கிற வாக்கியம் he blank come to the party, அவர் பார்ட்டிக்கு வருவார். அந்த பிளாங்க்கில் will வருமா would வருமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Will would ரெண்டுமே மாடல் verbs அப்படின்னு சொல்லுவோம். Be verbs, have verbs, do verbs, auxiliary verbs, அது மாதிரி modal verbs. Auxiliary verb, helping verb மாதிரியே மாடல் வேர்பும் ஒரு டைப். மெயின் வேர்போட, அதாவது ஆக்ஷன் வேர்ப், அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தையோட சேர்ந்து வரும். இங்கே கீழே பாருங்களேன், will do, will eat, would go. இந்த வில்லுக்கு அப்புறம் டூ அப்படிங்கிறது வேலையை குறிக்கும் வார்த்தை. டூனா செய்கிறது, ஈட்னா சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி மெயின் வேர்புக்கு ஆக்ஷன் வேர்புக்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் வரும். இந்த மாடல் verbs எல்லாம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? பாசிபிலிட்டி, இது நடக்கும் நடக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கிலீஷில் சொல்கிறப்ப இந்த மாடல் வேர்ப்ஸை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி எபிலிட்டி, நம்மளால் முடியும் முடியாது அப்படிங்கிறப்ப, அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்கிறப்ப இந்த மாடல் verbs யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் பெர்மிஷன். இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறப்ப, இங்கிலீஷில் சொல்கிறப்ப நம்ம will would use பண்ணுவோம். Will would மட்டும் இல்லை, மற்ற மாடல் வேர்ப்ஸையும் இந்த மாதிரி பாசிபிலிட்டி, எபிலிட்டி, பெர்மிஷன் இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். மற்ற மாடல் verbs எல்லாம் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே நம்ம கேஷுவலாக நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோவில் will would அதை மட்டும் எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய English கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now will would ரெண்டுமே மாடல் verbs, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உறுதியாக எதிர்கால நிகழ்வுகள் நடக்க போகிறத சொல்கிறப்ப will use பண்ணணும். கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப will use பண்ணணும். I will come tomorrow, நாளைக்கு நான் வருவேன் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும், நாளைக்கு நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிறப்ப will use பண்ணணும். இந்த இடத்துல would use பண்ணால் அதுக்கு வேறு அர்த்தம். அதே மாதிரி he will complete the work soon, அவர் சீக்கிரம் வேலையை முடிப்பார். They will decide next week. First point, will அப்படிங்கிறத உறுதியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணணும். would உறுதியற்ற விஷயங்களுக்கு, கற்பனையான விஷயங்களுக்கு would use பண்ணுவோம். I will come அப்படின்னா நான் கண்டிப்பாக வருவேன். I would come if I had time அப்படின்னா நான் டைம் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்திருப்பேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, he will do அப்படின்னா அவர் செய்வார் கண்டிப்பாக. He would do but he is busy, அவர் பிஸியாக இருக்கிறதுனால அவர் செய்யலாம் அப்படிங்கிற அர்த்தம் இங்கே வருது. அதாவது உறுதியற்ற தன்மை ஆயிடுது. அவர் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். He would do. They will eat, future டென்ஸில் இருக்குது, சிம்பிள் ஃபியூச்சரில் இருக்குது. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. They would eat if you allowed, நீங்கள் அலோவ் பண்ணியிருந்தீங்கன்னா சாப்பிட்ருக்கலாம். They would eat if you allowed. அடுத்து செகண்ட் பாயிண்ட், will அப்படிங்கிற வேர்போட past tense, past form would.
இந்த மாதிரி பாஸ்ட் ஃபார்மை சில இடங்கள்ல யூஸ் பண்ணுவோம். ஓகே, முக்கியமாக இன்டைரக்ட் ஸ்பீச்சில் யூஸ் பண்ணுவோம். He told me that he would come the next day. They told them that they would go அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் ரூல் என்ன பார்த்தோம்? வில் அப்படிங்கிறது உறுதியான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறது, வுட் அப்படிங்கிறது உறுதியற்ற. ரெண்டாவது பாஸ்ட் ஃபார்ம். மூணாவது பொலைட்னஸ். பொலைட்டாக ஒரு விஷயம் சொல்ல போகிறோம், ஒரு விஷயம் கேட்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு வுட்டு தான் யூஸ் பண்ணணும், will use பண்ணக்கூடாது. Would you come with me? Would you like some coffee? Coffee வேணுமா உங்களுக்கு? I would appreciate you for your help. பொலைட்டாக ரொம்ப மரியாதையாக பணிவாக கேட்குறதுக்கு வுட் யூஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த யூஸ் அப்படிங்கிற காலம் பாருங்கள். அடுத்து வில் அப்படிங்கிற காலம் கொடுத்துருக்கேன். அடுத்து வுட்டு. ஓகே, இந்த வில் எங்கே யூஸ் ஆகுது, வுட் எங்கே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறத மட்டும் பாருங்கள். யூஸ் அப்படிங்கிறது டைம். டைம் என்ன டைம்? Will அப்படிங்கிறது future tense, simple future tense, எதிர்காலத்தை குறிக்கிற வார்த்தை. வுட் அப்படிங்கிறது பாஸ்ட் ஆர் இமேஜின்டு, பாஸ்ட் டென்ஸையும் குறிக்கும், அதே சமயத்தில் இமேஜின் பண்ணப்பட்ட விஷயங்கள் இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிறதையும் குறிக்கும். ஃபஸ்ட்டு டைம் பார்த்துட்டோம். ரெண்டாவது சர்டைன்டி, அதாவது உறுதித்தன்மை. டெஃபினட்டாக இருக்கும் will use பண்ணால், டெஃபினட்டாக கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். வுட் அப்படிங்கிறது அன்சர்டைன், உறுதியற்ற தன்மை. பொலைட்னஸ், அதாவது பணிவாக மரியாதையாக கேட்குறதுக்கு வுட்டு தான் கரெக்டானது. வில்லை விட வுட்டு தான் ரொம்ப மரியாதையாக இருக்கும். ரெண்டு சென்டென்சஸையும் நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். தமிழ் மீனிங்கும் நான் கொடுத்துருக்கேன். ரீட் பண்ணி பார்த்துட்டு எந்த வாக்கியத்துக்கு வில் வரும், எந்த வாக்கியத்துக்கு வுட் வரும், அது ஏன் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிங்க. I will help you tomorrow. நான் நாளை உனக்கு உதவி செய்கிறேன். இது கன்ஃபார்மாக உறுதியாக சொல்கிறதுக்கு will use பண்ணுறோம். அதாவது உறுதியாக நம்ம முடிவு பண்ணிட்டோம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நம்ம I will help you tomorrow அப்படின்னு சொல்லலாம். I would help you if I had time. எனக்கு டைம் இருந்திருந்தால் நான் உதவி செய்திருப்பேன். பாஸ்ட் ஈவெண்ட் ஆயிடுது. இதே மாதிரி இன்னொரு கேள்வி பாருங்கள். எனக்கு ஒரு பேனா கொடுக்குறீங்களா? அந்த இடத்துல வில் வருமா வுட் வருமா? அதே மாதிரி next week we dash plan to go. அடுத்த வாரம் நாம் போவதற்கு திட்டமிடுவோம். ஸோ எந்த இடத்துல வில் வரும், எந்த இடத்துல வுட் வரும் அப்படிங்கிற ஆன்சர் கண்டுபிடிச்சி வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதனுடைய கண்டினியூஷன் அண்ட் எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஸோ will, would ரெண்டுமே மாடல் verbs. டெஃபினட்டாக உறுதியாக சொல்கிறதுக்கு will use பண்ணுவோம்.
உறுதி இல்லாமல் சொல்கிறதுக்கு would use பண்ணுவோம். அதே மாதிரி இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு would use பண்ணுவோம். ரொம்ப பணிவாக கேட்குறதுக்கு would தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த பிளாங்க்ஸை ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு will எங்கெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணலாம், would எங்கெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.